Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு வித்தியாசமான ஒரு ட்ரிங்க் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த ட்ரிங்க்கை மட்டும் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரே மாதத்தில் உங்கள் உடல் எடையில் மாற்றம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் அப்படிப்பட்ட பொருள் தான் நம்ம சேர்த்துருக்கோம். அது என்ன பொருள், அந்த பொருளை வச்சுட்டு எப்படி இந்த ட்ரிங்கை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்காண்டி நான் என்ன எடுத்திருக்கேன்னா இஞ்சி தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு துண்டு இஞ்சியை தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. இந்த இஞ்சியில் வந்து ஷோகேல்ஸுங்கிற ஒரு சேர்மம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேர்மம் இருக்கிறனால நம்ம வயிற்றில் இருக்கிற தேவையற்ற கழிவுகளை நீக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இதோட நான் இன்னொரு பொருள் எடுத்திருக்கேன். அது என்னென்னா சியா சீட்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சியா சீட்ஸை வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு தேவையான அளவு எடுத்து தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டா இந்த மாதிரி தான் வந்திருக்கும். ஸோ இந்த சியா சீட்ஸில் வந்து விட்டமின்கள், தாதுக்கள் நிறையாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இந்த தாதுக்கள் எல்லாமே இருக்கிறனால நம்ம வயிற்றில் இருக்கிற தேவையற்ற கழிவுகள், கெட்ட கொழுப்புக்களை நீக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சியா சீட்ஸு. இதில் குறைந்த அளவு தான் கலோரி இருக்கும். ஸோ நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறனால நம்ம உடலுக்கு தேவையான நல்ல கொழுப்புகளை மட்டுமே இந்த சியா சீட்ஸ் தருது ஃப்ரெண்ட்ஸ். இதோட நான் இன்னொரு பொருள் எடுத்திருக்கேன். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஹாஃப் லெமன். இந்த ஹாஃப் லெமனில் வந்து, அதாவது லெமனில் வந்து விட்டமின் சி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். விட்டமின் சி வந்து முக்கியமாக நம்ம உடல் பருமனை குறைக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மூணே மூணு பொருளை வச்சு தான் ஒரு ட்ரிங்க் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். எப்படி அந்த ட்ரிங்க் ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு அதுக்கு இந்த மாதிரியான ஒரு கிளாஸ் வச்சுக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த இஞ்சி துண்டை சேர்த்துக்கலாம், இடித்த இஞ்சியை. அப்புறம் எடுத்து வச்சுருக்கிற சியா சீட்ஸில் தேவையான அளவு சியா சீட்ஸ் சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருக்கிற ஹாஃப் லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே எடுத்து நீங்கள் குடிக்க வேண்டியதுதான். இதை டெய்லியும் காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் டெய்லியும் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் உடல் எடையில் மாற்றம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் ஒரு மாதத்துக்குள்ளேயே உங்கள் உடல் எடையில் கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். ஏன்னா இதில் அப்படிப்பட்ட மூணு பொருள் சேர்த்துருக்கோம். அந்த மூணு பொருளுமே நம்ம உடல் எடையை குறைச்சி நம்மளை ரொம்பவே நம்மளை ஸ்லிம்மாக காட்டக்கூடிய மூணு பொருள் தான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.